ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தண்ணி நாராயண அமர் புடிப்பார். அழகு அழகு ஆத்தடியாத்த தெரிவிக்க விடுது. முடிஞ்ச முடியாது வெளியே போறாங்க. மேல போடுறது அந்த மேல ஒரு மாடு விளையாட்டுக்கு மண்ணள்ளி போறாங்க. சூப்பர் மாடு பிடிப்பார். அருமையான காலை அமரன் வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாநகரன் PR Suresh Sarma மாடு பொன்மலைப்பட்டி சோழன் குரு சேவியர் உடையர் மாடு சோழன் பா. பொன்மலைப்பட்டி சோழன் குரு மாடு தேவியர் உடையர் மாடு சோழன் புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அழகு அழகா தெரிவிக்க விடுது. ஒன்றிய கழக செயலாளர் பேரை சொல்லி மாடா சூப்பரா விளையாடுது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்று ஒருத்தர் மட்டும் தம்பி ஒதுக்கடா கண்டுபிடுறா கொடுக்கடா. ஐயா போச்சு, அதுவும் ஜம்முன்னு போகுதுங்க. ஆத்தாடி ஆத்து
போலீஸ்காரனை புடிச்சு கொடுப்பா.
புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி.
நீ சும்மா சும்மா உட்கார்ந்துருக்க.
மீன் கடை தாஸ் மாடு நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. ஏபி ஆகாஷ் நினைவாக வேதா புரிஞ்சு பாரு. தொட்டு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்று ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் T.Udaiyapatti நட்பு சாம்ராஜ்யம் சார்பாக மாதிரி கரும்புல பூவரசன் மாடுப்பான்.
111.
ஒரு கட்டில் நட்பு சாம்ராஜ்யம் வழங்காக உப்புளி குரூஸ் களம் போட்டோகிராபி RX Marudhu மாடுப்பான். களம் போட்டோகிராபி RX Marudhu மாடு ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். அன்பு சாம்ராஜ்யம் சார்பாக ஒரு கட்டில். குடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காந்தி நகர் காய்கறி வியாபாரி ராஜசேகர் மாடு கருப்பன் பா.
இறங்கு
புரிஞ்சு பாரு.
நீ உன் வேலை பண்ண ஓடி சேருங்க.
அருமையான காலை, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
கட்டுல கட்டுல மாட்டின் உரிமையாளர்
திருச்சி ராகவா குருஸ் வீர தமிழச்சி பாரதி பாஸ்கர் மாடுப்பான்.
கமிட்டியில என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கோங்கண்ணே. அண்ணே இங்க பாருங்க, அண்ணே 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 இங்க பாருங்கண்ணே, அண்ணே அண்ணே இங்க பாருங்க, அண்ணே இங்க பாருங்கண்ணே.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அண்ணே கோச்சுக்காம கமிட்டியில என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கோங்கண்ணே.
அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு.
இறங்கு இறங்க இறங்க
புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடி.
இறங்கு.
தம்பி தம்பி கொஞ்சம் ஒதுங்கி தம்பி, எல்லாரும் கொஞ்சம் ஒதுங்கி, எல்லாம் கூடி தாண்டி போங்க. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க சார். டாட்டாசி கொஞ்சம் பின்னாடி இருங்க சார், மாடு மோதிரும். மாடு ஆலம்பட்டி புதூர் அந்தோணியார் கோவில் மாடு.
ஸ்டேஜ்ல உள்ளவங்க கொஞ்சம் கோச்சுக்காம கீழே இறங்குங்க, இல்லைன்னா போலீஸ் வருவாங்க. கொஞ்சம் கோச்சுக்காம பரிசு கொடுக்குறவங்களை தவிர எல்லாம் கீழே இறங்குங்க. கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க.
பின்னாடி வா, பின்னாடி வாயா, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா தம்பி, பின்னாடி வாடா, பின்னாடி வா, பின்னாடி வா.
மனக்காக ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க.
பின்னாடி வா.
இந்த திருச்சிக்கு தஞ்சாவூருக்கு ஒன்னா இருக்கு போல இருக்க கயிறு.
கை பிடிக்க ஒருத்தர், கேமரா வைக்க ஒருத்தர் தானே.
எப்பா இதுக்கு பரிசு போடு. பரிசு இல்ல சொல்ல சொல்றாங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
பின்னாடி வாயா, பின்னாடி வா.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
மைக்கில் சொன்னா நம்ம போடக்கூடாதுன்றாப்புல.
டாடா ஏசி பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
நீ சொல்லிட்டு கொடுக்க நான் பின்னாடி போடக்கூடாதுன்றாப்புல மாடு. எப்ப ஏன் மேல ஏறாதீங்க, எல்லாரும் பிடிங்க தம்பி, பிடிச்சு பிடிச்சு பாரு.
போதும், அப்படியே நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
மேலே மேல ஏறாதீங்க, பிடிங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கருப்பு மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழிசை சார்பந்த மாடுப்பா.
இந்த கமிட்டியில 47 டிஷர்ட் அவனை
டாடா ஏசி முன்னாடி போ, டாடா ஏசி முன்னாடி போ,
நட்பு சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு கட்டில்.
அடிச்சு வெளில போட்டுங்க. அவன் மாதிரி மறுபடியும் வந்துட்டான் பாருங்க.
டாடா ஏசி முன்னாடி போ.
நட்பு
ரைட் சைடு போ,
47ஆம் நம்பர் டிஷர்ட் பாரு, அவன் மறுபடியும் வந்துட்டான் பாரு.
சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு கட்டில்.
அவனை புடிச்சு போலீஸ் சாப்பிடுங்க, போலீஸ் ஒப்படைங்க.
ரைட் சைடு ரைட் சைடு போடு போடு போடு, எல்லாரும் போடு.
நட்பு சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றிருப்பான். டீ உடைய
எப்ப அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்க தயவு செஞ்சு கீழே இறங்கி போங்க.
டாடா ஏசி ரைட் சைடு கயிறு வச்சிருக்காங்களா அங்க போ.
இல்லைன்னா போலீஸ் சொல்ற மாதிரி இருக்கும்.
கல்பட்டி திருராஜ் கவுண்டர் இருக்க மாடு காட்டு தீப்பா.
கீழே இறங்கி போங்க.
பேரே பயங்கரமா இருக்கு.
ஸ்டேஜ் வெயிட் தாங்காத கீழே இறங்க தயவு செஞ்சு.
ஏற்கனவே இங்க தீயா இருக்கு, பேர்லயே ஒரு தீயா.
போலீஸ் சொல்ற மாதிரி இருக்கு, பாத்துக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கீழே இறங்கி போங்க. இந்த ஸ்டேஜ்
என்ன கபடி பிளேயர் மாதிரி என்ன கொஞ்சம் என்ன கூடி தாண்டி போனேன். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஆத்தார் இந்த மாதிரியே பிடிக்கிறான். நீ பயங்கரமான வீரர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா கைத்தறி உற்சாகப்படுது. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடுபிடி கல்பட்டி கார்த்தி மாடு. டீ உடையபடி அற்புதம் சார் மாடு கல்பட்டி கார்த்தி மாடு. நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். ஐயா அந்த பேர பாரு. டேய்
மார்டினோமா மார்டினோமா
எல்போடு தம்பி ஓடிடுறா ஓடிடுறா.
மார்டினோமா
ஐயாப்பா ஓட்டுறா ஓட்டுறா நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர்.
மார்டினோமா
ஓட்டுறா ஓட்டுறா நல்லா பிடி தம்பி. ஆத்தர் அந்த சூப்பரா பிடி தம்பி.
கோச்சுக்காம அந்த முன்னாடி ஸ்டேஜ்ல உள்ளவங்க தேவையில்லாதவங்க கீழே இறங்கிருங்க.
ஒரே ஒரு குடி மாடுபிடி வீரர் வீரர்
இல்லைன்னா காவல்துறை மேல வருவாங்க. அப்புறம் நீங்க எங்க மேல கோச்சுக்க கூடாது.
வீரருக்கு பரிசு தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். மாடு நல்ல மாடு தம்பி.
ஏன்னா வெயிட் தாங்காத, வெயிட் தாங்காத.
மாடு நட்பு சாம்ராஜ்ய சார்பாக நொண்டி ராசு மாடுப்பான்.
மார்டினோமா அந்த சைடு ஆள் தேவையில்லாதவங்க கீழே இறங்கி விடுங்க.
நட்பு சாம்ராஜ்ய சார்பாக நொண்டி ராசு மாடு.
அந்த சைடு தேவையில்லாதவங்க
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ராசு மாடு மண்டைன்பா. நொண்டி ராசு மாடு புரிஞ்சுப்பார். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
அங்கிட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றது. பிரதர்ஸ் மாடு கிருஷ்ணா. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு அங்கிட்டு போங்க, போற இடத்துக்கு அங்கிட்டு போங்க, இல்லைன்னா பரிசு போட மாட்டான்.
மாடு பூங்குடி தோட்டம் மணி சர்வ மாதிரி ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் கலராம்பட்டி எம்ஆர்டி தர்மராஜ் மாடுப்பான். கலராம்பட்டி எம்ஆர்டி தர்மராஜ் மாடு நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் கீழே இறங்க, ஏன்னா வெயிட் தாங்காது.
சார்பந்த மாடு ஒத்தவீடு ராஜேந்திரன் நினைவு மாடுப்பான்.
கோச்சுக்காம கீழே இறங்க.
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான். மாடுப்பான். நத்தம் குமரப்பட்டி பொன்னுச்சாமி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் கேடி குரூஸ் SRK Ramasamy மாடு சுருளிப்பா. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆர்டி கருப்பசாமி கோவில் மாடுப்பான். புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் பாண்டி நினைவாக நல்லாம்பிள்ளை மெக்கானிக் கோபி மாடுப்பான். கருப்பன் என்று ரோப். நல்லாம்பிள்ளை மெக்கானிக் கோபி மாடு கருப்பன் என்று ரோப். புரிஞ்சுப்பார். புரிஞ்சுப்பார். ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் வருவீங்க. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆனந்த் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. தம்பி கொஞ்சம் வழி விடு தம்பி, கண்ணு விட்டு தம்பி, வழி விடு தம்பி. ஏ தம்பி கொஞ்சம் வழி விடுங்கடா. ஓர ஓர ஓரமான தம்பி, ஓரம் போ, ஓரமான தம்பி. ஓட்ட ஓட்ட மாடு வெட்டி போட்டு மாட்டு கொடுங்க. கண்ணு ஊட்டி போட்டு ரெண்டு பேரும் அமைக்குது. மாடு சிறுகாம்பூர் கருப்பண நெசை இளையராஜா மாடு சத்திரியன். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெட்டி பெற்று வெள்ளக்கண்ண ராஜா மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ராம்.
நீங்க இந்த மாதிரி பண்ணலாமா? நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆவூர் புதுப்பட்டி வேளாங்கண்ணி மாடு ராம். அந்த எல்போர்டு ஒண்ணு வாங்கி பின்னாடி.
அவர் கேளுங்க தம்பி, இங்க வர சொல்லு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் தயவு செய்து வெளியில போக பிரதர், தயவு செய்து பிளீஸ். நட்பு சாப்பா டி கரும்புப்பட்டி ராமசாமி மாடு மிஸ்டர் பிளாக். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. விட்டாரால அப்படி மாடு நல்ல முயற்சி பண்ண ஒரே ஒரு புடி கடைசி நேரத்தில் விட்டாரு. ஒரு புடி மட்டும். மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்மா. வீரர் வெற்றி பெற்றார். குதிரை குத்திப்பட்டி டிபன் கடை ரூபன் சிறப்பான மாடு கீழ தானியம் நாராயணன் மாடு அமரன். அமரன் அமரன் பேரை சொன்னாங்கிற மாதிரி ஜம்முன்னு அடிக்குது. புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அமரன் மாடு நல்ல விளையாட்டு மாடு முடிஞ்ச முடிச்சுப்பார்.
உறுதிப்பார் ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் ஏ தம்பி எல்லாரும் வெளில போங்கப்பா. பிராட்டியர் இளவரசி மாடு முத்து மாரியம்மன் கோயில் மாடு. ஐயா ஐயப்பா நண்டு சின்ன பால் வைக்கிற ஆனா பின்னாடி பாருங்க, பாருங்க வரட்டினேன் பாரு மண்ணில் இருக்கிறாங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. இந்த ஒரு மாட்டுக்கு 4 பேர் தான் லோடு.
பிராட்டியூர் இளவரசி முத்து மாரியம்மன் கோயில் மாடு.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
பிராட்டியூர் இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயில் மாடு.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆறு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பார். கருங்குளம் கல்லுப்பட்டி வெள்ளைக்காலை நீதா தேவ மாடு நட்பு சாம்ராஜ்ய சர்வத மாடு கருங்குளம் செபஸ்தியர் மாடு மாறுபடி. அண்ணா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. பெரிய குளத்துப்பட்டி தேனா தனசிய மாடு.
பிரைஸ வாங்கிக்கோங்க, பிரைஸ வாங்கிக்கோங்க, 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 பிரைஸ் வாங்கிக்கோங்க.
T.Udaiyapatti நட்பு சாம்ராஜ்ய வேலப்படையப்பட்டி மாட்டி மாடு பீமா.
மாடியா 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 மாடியா.
ஓட்ட ஓட்ட நல்லா புடி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி ஒரு அண்டா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். எல்லாரும் ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க, ஒரு எல்லாரும் போகணும்.
அப்புறம் சொல்றேன், மேல இருந்தா இறங்கு. கேமராமேனை தவிர்த்து நீங்க எல்லாரும் இறங்கு.
அண்ணா 4 பேருக்கு மேல வந்தா கிடையாதுண்ணா. இப்ப சொல்லாதான், திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது.
கேமராமேனை தவிர்த்து எல்லாரும் கீழே இறங்கு. இறங்கு
மைக்கா
தம்பி, இறங்கு.
ஆர்சிபி பிரதர்ஸ் மாடு.
பரிசு வாங்கிட்டு இருக்காங்க, அதை போய் பாருங்க.
ஐயா, அந்த உள்ள நிக்கிற கமிட்டி வாலண்டியர் டீச்சர் கூப்பிட்டு நிக்கிறீங்களா? உங்களை அப்படியே வெளியே அனுப்ப சொல்லுங்க.
பரிசு வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா, போய் பாருப்பா.
ஐயா, நீங்க வெளில போனா மட்டும் தான் மாடு வைப்பாங்க. எல்லாருமே அப்படியே வெளில போங்க.
ஒரு நிமிஷம் மாடு அவுக்காதீங்க சார்.
எல்லாருமே
கொஞ்சம் காவல்துறை கீழே இறங்கி வாங்க சார்.
பூரா வெளில போங்க அப்படியே.
மாடு அவுக்காத, மாடு அவுக்காத. போகாத வெளியே.
காவல்துறை வெடிக்கிறாங்க, மாடு அவுக்காதீங்க.
பின்னாடி
அழகர் குரூப்ஸ் மாடு கொம்பன் பா.
இந்த வெள்ளை மாடை பைக் ஏற்றி விடுங்க.
ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சம்மேளனம் ஒரு டைனிங் டேபிள். பூங்குடி தோட்டா மணி சார்பாக பூங்குடி செவல பிரதர்ஸ் கௌதம் மாடுப்பான். பூங்குடி தோட்டா மணி பிரதர்ஸ் சார்பாக பூங்குடி செவலை பிரதர்ஸ் கௌதம் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சம்மேளனம் ஒரு டைனிங் டேபிள். நீங்க அங்க வாங்க, அங்க பேசி என்ன பார்க்காதீங்க. மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். தீபன் வணிக ஜுவல்ஸ் சார்பாக மாடு முகவனூர் ரவி மாடுப்பா ஜேபிஆர் புல்லட்.
அதை அமுத்திக்கிறப்பா கீழே.
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி அந்த அந்த பையனை வெளியே விடுது தம்பி.
விட்ட விட்ட நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு அண்டா.
உங்க இங்க மாதிரி காலை.
இந்த